சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த மட்டும் நம்ம சட்டமன்றத்திலே நிறைய விவாதம் நடந்திருக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அதுலேயே சட்டமன்ற ஆளுங்கட்சி மாநில ஆளுங்கட்சி எடுக்கணுமா மத்திய அரசு எடுக்கணுமாங்கிற நிறைய கொஸ்டின்லாம் வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும் நம்ம சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம் ஆனால் அன்னைக்கு அதனுடைய அடிப்படையில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லிவாங்க சி தேர்வு பொறுத்தவரையும் அதில் வந்து அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பத்து சதவீதத்துக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெயிலாக்க சொல்லி கொடுக்கிறாங்க சிபிஎஸ்சி அருவி அதெல்லாம் யார் சொல்றாங்க சிபிஎஸ்சியில இருந்து அறிவுப்புறியே இருக்கு அதுக்கு அன்பில் மைஎஸ் கடும் கண்டனம் கிடைக்கும் இல்லை அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அந்த பாசத்தில் வெறும் கல்வி கொள்கை கல்வி கொள்கை வந்தால் மற்ற பாடப்பிட்டங்கள்லையும் மாணவர்களுக்கு தான் பெயிலாக்குவாங்கன்னு சொல்லி அதை வந்து சொல்லுங்கள் அதாவது எதிர்பார்த்து ஏதாவது சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிர்பார்த்தான மாநில வேற அரசாணம் சொல்லிட்டு இருக்கிறேன் ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஒரு ப்ரொபோசல் அதனால வந்து பாதிக்க அது நமக்கு வர வேண்டிய திட்டங்கள் எதுவுமே பாதிக்கப்படாது நம்ம மீனவர்கள் மீன் வளம்லாம் கடுமையாக பாதிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லை இப்போ அது ஏற்கனவே கன்னியாகுமரியில் வர திட்டங்கள் பல்வேறு எதிர்ப்புகள் இடையில அது வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அதனால நமக்கு ஒன்றும் எந்த விதமான பாதிப்புகள் கிடையாது அது இன்னும் ஒரு வருஷம் இருக்குது அதை பற்றி பேசுகிறேன் வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ஸ்

என்டி கூட்டணிக்கு வந்து விஜய்யை வந்து கொண்டு வரதுக்கு முன்னாடி முயற்சிகள் வந்து நடைபெறதா வந்து பேசப்படுது அதெல்லாம் நான் ஒரு வருஷம் டைம் இருக்குது அதை பார்த்துக்கிட்டு நமக்கு பயன் சார் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து செல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து காவல்துறை வந்து அதிகமாக வந்து தடை போடுவதாகவும் தடை போடுறதா கூட்டிட்டு அவர் ஒரு கட்சியோட செயலாளர் இவர் ஆதரவாக தேர்ந்து கொடுத்தாரு என பார்த்து ஏன்னா அவங்க தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் விஜய் கட்சிக்கு மட்டுமல்ல சமீபத்தில் கூட நம்ம திருவல்லிக்கேணியில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி அதுக்கே தடை போட்டாங்க கேட்டால் மண்டபத்தில் வச்சு நடத்துங்க அப்படிங்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாத்துக்குமே தடை போட்டுட்டு இருக்குது